அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, வாங்க பார்க்கலாம் எப்படி கத்திரிக்காய் குழம்பு செய்கிறதுன்னு சொல்லி. இது வந்து பெரிய கத்திரிக்காய். இந்த கத்திரிக்காவை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கொண்டு இந்த மாதிரி பொரிச்சிக்கோங்க, சரியா? இதே மாதிரி பொண்ணு எடுத்து பொரிச்சிட்டு இந்த பாருங்க, இந்த மாதிரி பொரிச்சிக்கோங்க, சரியா? பொரிச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி செய்யுதுன்னு சொல்லி. இந்த மாதிரி பொரிச்சு எடுத்து வச்சுக்கொண்டு அதே எண்ணெயில் உள்ளி பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாய் தூள், கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த மாதிரி வதக்கி விட்டதுக்கு பிறகு கத்திரிக்காய் போட்டுக்கோங்க, சரியா? இந்த மாதிரி போட்டு நல்லா அந்த பக்கம் இந்த பக்கம் நல்லா கிளறி விடுங்க. அதுக்கு பிறகு ஒரு காய் தக்காளி பழம் வெட்டி போட்டு உப்பும் போட்டு நல்லா கிளறி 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 விடுங்க, சரியா? இவ்வளோ தான் இந்த கத்திரிக்காய் தொக்கு ரெடி. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் மக்களே, சூப்பராக அருமையாக இருக்கும். கத்திரிக்காய் சமைக்க தெரியாதவங்க இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சரியா? செம்ம அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே மக்களே, என்னுடைய வீடியோ பிடிச்சதை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். இது வந்து பேச்சுலருக்கு ஈஸியாக ஒரு குபுஸ் அந்த ரொட்டி சாப்பிட்றதுக்கு சூப்பராக அருமையான ஒரு சீக்கிரமாக ஒரு 5 நிமிஷத்து கறி தான், தொக்கு தான் இந்த கத்திரிக்காய், சரியா? மக்களே, நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் பார்த்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் சரியா? கொஞ்சம் வியூவர்ஸ் பார்த்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சரியா மக்களே? கத்திரிக்காய் நல்லா வதங்கி வந்ததுக்கு பிறகு இந்த கருவேப்பிலையை நல்லா எடுத்து போட்டு வைக்கோங்க, சரியா? தேவைப்படுறவங்களும் தேங்காய் பால் ஊற்றிக்கலாம், தேங்காய் பால் ஊற்றிக்கலாம், சரியா? தேங்காய் பால் எனக்கு தேவையில்லை, நான் தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். தேவைப்பட்டவங்க கொஞ்சமாக இந்த தேங்காய் பால் புளி ஊற்றிக்கலாம், பிரச்சனை இல்லை. நான் கொஞ்சமாக புளி ஊற்றிக்கிட்டேன், சரியா? கொஞ்சமாக புளி ஊற்றிக்கிட்டேன். ஓகே மக்களே, இன்னொரு வீட்டில் சந்திக்கும் விடைபெறுகிறேன். டாடா பாய்.